தொடர்ந்து தவெக பிரச்சாரத்துக்கு வந்து போலீஸ் அனுமதி மறுத்துட்டு வராங்க. ஆஹ் தமிழக அரசு வந்து தவெக கிட்ட பயப்படுறாங்களா? தொடர்ந்து அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு மறு போலீஸ் மறுக்கிறாங்க.
இல்லைங்க, தமிழக அரசு வந்து பயப்படுறாங்களா பயமுறுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க தவெகவை கேட்க வேண்டிய கேள்வி. ரெண் அது அங்க அந்த கள நிலவரம் அங்கதான் தெரியும். ஆனா இந்த அரசுக்கு எதிராக விமர்சன குரல் கொடுத்தாலே, விமர்சனம் பண்ணா பேசினாலே அவங்க வாயை மூடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கஸ்தூரி ஒரு உதாரணம், சமீபத்துல ஏ கே மூர்த்தி அவர்கள் ஒரு உதாரணம், ஆம்ஸ்ட்ராங் ஐயா ஒரு உதாரணம், இங்க இருக்கக்கூடிய பலருடைய விமர்சன குரல்கள் கூட அதற்கு உதாரணம். யாருமே எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையில தான் இன்றைய அரசு வந்து தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. விஜய் அவர்களுக்கு தவெகவினர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட திமுகவினர் மிக அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்துட்டு தான் இருக்கும்.